அந்த விஜய் சாதாரண ஒரு விஜய், அந்த விஜயை வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய நடிகரா இவ்வளவு பிரபலமானவரா ஆக்கியிருக்காருன்னா அதுக்கு காரணம் செல்வகுமார்.
நைட்டு அப்படின்னா அவர் பழமுதிர் சோலை அவர் ஆபீஸ்ல போய் உட்காருவேன். இந்த கதையை கேட்டதும் அப்படியே ஜர்க்காகி போய் நிற்கிறோம். எஸ்எஸ்சி உடனே அடிக்கிறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்கா சொல்லி ஏதோ விஜய் pt selvakumar ஏதோ அடிட்டு வந்துட்டாரு போயிட்டாரு நீங்க நினைக்க கூடாது. என்ன பாடுகள்லாம் பட்டுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவர் எங்கேயோ போயிட்டார், அது உண்மைதான். ஆனா எங்கேயோ போனாலும் எல்லாத்தையும் நன்றி மறந்தால், அதாவது யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை மறந்தால் கண்டிப்பாக இனி எங்க வந்தியோ போனியோ அதே இடத்துக்கு கீழே வர வேண்டிய இருக்கும். அது காலத்தின் கட்ட கர்மா. கிண்டல் பண்றதுக்குன்னே நூத்தி இருபது பேரை வேலைக்கு வச்சிருக்கான். யாரு? பெரிய உத்தம புத்திரன் யாரு? ஆதவ அர்ஜுனானு ஒருத்தன். பேக் ஐடிகள் எல்லாம் வந்து தெரியும். இவங்களை வந்து மற்றவங்களை கமெண்ட் பண்றதுக்குன்னே ஆளுக்கு ஒருத்தன் பேட்டி கொடுத்தாங்கன்னா உடனே ஒரு பொம்பளை பேட்டி கொடுத்துருக்கு, அது வைஷ்ணவினி, அந்த பிள்ளையை கமெண்ட் பண்றதுக்குன்னே நூறு பேர் வேலை பார்க்கறான். உழைச்சி பண்ணுங்க சார், நல்லவங்களை வாழ வைங்க சார். நீங்க இங்க வேணா எவ்வளவு வேணா உங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஏமாத்தக்கு திறமை இருக்குங்கிறக்காக யாரை வேணாலும் ஏமாத்தலாம். மேல ஒருத்தங்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்க முடியாதுங்கிறத மட்டும் நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன்.
என்னுடைய அன்பு தம்பி pt selvakumar அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில வர்த்தகர் அணி இணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதனை கருத்தில் கொண்டு பத்திரிகையாளர்கள் சார்பாக அவரை வாழ்த்துவதற்காக நான் வந்திருக்கிறேன். எனக்கு வந்து pt செல்வகுமாரை ஆரம்ப காலம் தொட்டு தெரியும். கடுமையான உழைப்பாளி. அவரை போன்று உழைக்கக்கூடிய எந்த பத்திரிகையாளரையும் நான் பார்த்ததில்லை. அவர் ப-, சாதாரண ஒரு பத்திரிகையாளராக தனது வாழ்க்கையை துவங்கி விரைவில் எம்எல்ஏவாக மந்திரியாக வரப்போகிறார். அவ்வளவு உழைப்புகளை அவரிடம் இருக்கிறது. இங்க பாருங்க, இந்த மேடையில பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், நடக்காததை நடக்க முடியாததை நடத்தி காட்டக்கூடியவர் pt selvakumar. இன்றைக்கு எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய இரண்டு பேரை இங்க பாருங்க, பக்கத்து பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் இவங்க ஒன்னா உட்காருவாங்க. ஆனா எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கும் போதே ஒன்னா உட்கார வச்சிருக்காரு பாருங்க. இல்ல இல்ல, இப்போ வந்து எலெக்ஷன் நிக்கிறது ரெண்டு பேரும் தலைவர்கள் இல்லையா, அதுதான் சொல்றேன். பாருங்க, அந்த ரெண்டு பேரையுமே ஒன்னாக்கிட்டார். இப்படி வந்து pt selvakumar மாதிரி ஒரு ப-, மிகப்பெரிய ஒரு திறமைசாலியை பார்க்க முடியாது. நான் தான் வந்து pt செல்வகுமாரை விஜய் அப்பாவை பார்க்கறதுக்கு அனுப்பிச்சு வச்சேன். பிஆர்ஓவா சேர்றதுக்கு கிளாமர் கிருஷ்ணமூர்த்தி இருந்தாரு, அவர் வேலையை விட்டு போயிட்டாரு. அடுத்து வேற ஆள் தேடிட்டு இருக்கும்போது நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். அங்க போயிட்டு அந்த விஜய் சாதாரண ஒரு விஜய், அந்த விஜயை வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய நடிகரா இவ்வளவு பிரபலமானவரா ஆக்கியிருக்காருன்னா அதுக்கு காரணம் செல்வகுமார். அதுக்கான பல ஒர்க் அவர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நான் வெளியில சொல்ல முடியாது. விஜய்க்கே தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, சந்திரசேகருக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அப்படி அதாவது ஒரு சின்ன படத்துல நடிச்சுட்டு அந்த நடிகர் வந்து பிரபலமே ஆகல, அவரை ஒரு பெரிய நடிகனா காட்டணுங்கிறதுக்காக பல விருதுகளில் போய் அவருக்கு ஒரு சிறந்த நடிகர் விருது கொடுங்க விருது கொடுங்க அப்படின்னு இவர் தான் கெஞ்சி கெஞ்சி வாங்கி கொடுத்தாரு. அதுக்கான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட, ஏன்னா விஜயே பெரிய ஆளாக்குனவர் இவர் தான், அது வெளியில தெரியாது. இன்னைக்கு இவர் சொன்னார்னா எல்லாரும் சிரிப்பாங்க, இவர் தான் என்ன ஆக்கிட்டாருங்க அப்படின்னு. அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட pt selvakumar இன்றைக்கு சரியான இடத்திற்கு சென்றிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைந்து பாருங்க, இணைந்த ஒரு மாதத்திலேயே அவருக்கு இணை வர்த்தகர் அணி இணை செயலாளர் பொறுப்பு கிடைச்சிருக்கு. ஏன்னா இவருடைய உழைப்பு அவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு இயக்கமும் ஒரு தொண்டனின் உழைப்பை வந்து க கவனிக்கிறாங்களோ, கவனிச்சு அவனை கௌரவிக்கிறாங்களோ அந்த இயக்கம் தான் வளரும். அதை வந்து செல்வகுமார் தான் இந்த இயக்கம் கவனித்து அவருக்கு இந்த பெரிய பொறுப்பை வழங்கியிருக்கு. விரைவில் அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு எம்எல்ஏவாகி அடுத்து மந்திரியாகவும் அவர் ஆகணும்னு உங்கள் சார்பாக நான் வாழ்த்தி இந்த பொன்னாடையை அணிவிக்கிறேன்.
தலைவராக இருக்கும் முரளி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். பிடி சார், pt Selvakumar சாரோட வளர்ச்சி, அவருடைய எங்கள் தேனாண்டாள் ஃபிலிம்ஸோட தொடர்பு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அவருடைய முதல் படம் அவர் உதவி இயக்குனராக V C Guganathan sir இருந்தார். அப்புறம் அந்த படத்தோட பேர் மனைவிக்கு மரியாதை, அதோடைய தயாரிப்பாளர் நான் தான். அன்னைக்கு எங்கள் அன்னைக்கு எங்களுடைய தொடர்பு இருந்தது. ரொம்ப சிம்பிள், ஆனால் வேலை செய்கிறது எல்லாமே பெரிய பெரிய வேலைகள் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் ரொம்ப சாதாரணமாக அடக்கமாக இருப்பார். இது எல்லாருக்கும் வராது. ஒரு சின்ன வேலையை பண்ணிவிட்டு ஒரு ரூபாய்க்கு வேலையை பண்ணிவிட்டு பத் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்த மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் அவர் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு ரூபாய்க்கு வேலை பார்த்த மாதிரி தான் அடக்கமாக இருப்பார். அவர் வேலை பேசப்படுது. அதுக்கு உதாரணங்கள் நிறையா இருக்குது. ரோஜா சார் சொன்ன மாதிரி விஜய் சார் இதுலேருந்து அவருடைய உழைப்பு வந்து பல பேரை உயர்த்தி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் எங் சினிமா துறை இல்லாமல் பர்சனலாக நிறைய தொடர்புகள் அவர் அவருடைய குடும்பத்துக்கும் எங்களோட எங்களுடைய குடும்பத்துக்கும் நிறையா இருக்குது. அவருடைய ரெகுலர் இதில் தான் இருப்போம். அவருடைய வளர்ச்சி கண்டு இன்னும் பெரிய வளர்ச்சி அடையணுங்கிறது இது முதல் படி தான். அவருக்கு இன்னும் நிறைய படிகள் இருக்குது. அவர் ஈஸியாக அதில் வந்துடுவார். அதுக்கு அவருடைய அவருக்காக என்னுடைய என்றைக்குமே என் பிரார்த்தனைகளும் இருக்கும், என் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி முரளி சார். அடுத்ததாக திரைப்பட தயாரிப்பாளர் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் தமிழ்குமரன் சார் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
மேடையில் உள்ள பெரியவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். pt Selvakumar sir கிட்டத்தட்ட எனக்கு ஒரு இருபது வருஷமா என்னுடைய நண்பர். அவர் வந்து ஒரு கலைப்பு கலப்பை மக்கள் இயக்கம்னு சொல்லி அவர் அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சேவை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் ஸ்டேட்டஸ்லாம் போடுவார். அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா இவர் முன்னாடி பேசின மாதிரி அவ்வளோ தொண்டு பண்ணி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணிட்டு இருக்காரு. போன முறை ஈசியில் சுயேட்சையான்னு வெற்றி பெற்றாரு. அது மாதிரி எல்லாரு கூடயும் ஒரு பண்பாக பழகக்கூடிய ஒரு மனிதர், ரொம்ப எளிமையானவர், அவர் பன்முக திறமை உள்ளவர், நடிகர், நடிச்சிட்டாரு, டைரக்ட் பண்ணிட்டாரு, தயாரிப்பாளர். அது மாதிரி இந்த முறை அரசியல் ஒரு பெரிய வெற்றி அடைய நான் வாழ்த்துகிறேன். அதே மாதிரி அவருக்கு எல்லாரு கூடயும் எளிமையாக பழகுவார், ரொம்ப பண்பான மனிதர். இப்படி ஒரு மனிதர் பார்க்க ரொம்ப கஷ்டம். இந்த நெருங்கிய நண்பர் இன்னும் மேலும் மேலும் வர வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.
ஒவ்வொருத்தருக்கும் உழைப்பு இல்லைன்னா என் கூட இருந்த பதினஞ்சு பேர் எங்க இருக்காங்க கேளுங்க. அப்ப என் உழைப்பை அவமானப்படுத்துற போல இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ல நான் போடும்போது கண்ணீர் தான் வரும் எனக்கு. அவர் இல்லைன்னா இவர் எப்படி, நான் இல்லைன்னா அவர் எப்படின்னு தான் நான் கொஸ்டின் கேட்பேன். ஆல்மா ஆல்மா தூக்கிட்டு போனது தொடரமைச்சதுக்கு தெரியும், பெரிய அண்ணா படம் எடுத்திருக்கிற அண்ணன் இவருக்கு தெரியும். ஆனா அதை யாராவது சொல்றாங்களா கமெண்ட்ல? ஏதோ நான் திடீர்னு ஒரு ப-, பணத்துக்கு ஆசைப்பட்டு ஒரு கட்சி என்ன, ஏன் நீ தூர குப்பை தொட்டி மாதிரி தூக்கி போட்டுட்டீங்களே, நான் எங்க போறது? ஒரு சூப்பர் ஸ்டாரா உருவாக்குறது வரை உன்னை பற்றி ஒரு மைனஸ் எங்கேயாவது வந்துதா? அது வரை நான் காப்பாற்ற நினைச்சது கூடாது. ஏதாவது ஒரு மைனஸ், உங்க குடும்பம் பிரிஞ்சுதா, உங்க குடும்பத்தை கட்டி காத்தோம். நான் இருக்கிறத உங்க குடும்பம் பிரிஞ்சுதா? உண்மையா தானே உழைச்சோம். அந்த உண்மை தெரியாம விஷப்பாம்புகள் அங்கங்க காலும் கையும் சுத்திட்டா அப்படிதான் இருக்கும். எனக்கு என் நண்பர் முரளி தெரியும். முரளி மாதிரி ஒரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் எவ்வளவு கஷ்டப்பட்ட வெளியே சொல்ல மாட்டாங்க. பெரிய நடிகர் போது சொல்ல மாட்டாங்க. ஏன் சார் அப்பா எங்க போனீங்க? அப்பா இப்படி கூட வேலை பார்த்துட்டு போய் எவன்டா கூட இருக்குன்னு சொல்லுவான். அவன் எவ்வளவு பெரிய துரோகியா இருக்கான்னு வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அங்க வேலைக்காரன், நம்ம ஒரு வேலைக்காரன் தானே. ஆனா வேலைக்காரன் உயரக்கூடாதா? அவன் அடுத்த கட்டத்துக்கு வரக்கூடாதா? ஆசைப்படக்கூடாதா? இப்போ முருகன் ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் வாழ்நாள் முழுக்க ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தால் சாகணுமா? அப்படி ஏதாவது நீதி சட்டங்கள் வச்சிருக்காங்களா இங்கே? அப்ப நம்ம வளரக்கூடாதா? ப-, பல முறை பல விதங்கள்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா நீங்க அவரை பாருங்க இவரை பார்க்கும்போது எனக்கு ஒரு கை கொடுக்க ஒரு ஆள் வேணும் சார். நான் அந்த பகுதியில் ஏதாவது பண்ணணும். என் பகுதியில் என் மா-, நான் வாழ்ற பகுதிக்கு ஏதாவது பண்ணணும். கடவுள் வழியை விட்டுருக்காரு. கலப்பை மக்கள் இயக்கம் மூலம் பத்து இருபத்தஞ்சு கலையரங்கங்கள், ஒன்பது பள்ளிக்கூடங்கள், முப்பது குளங்களை தூர்வாரிக்கும் தனிநபரா சொன்ன கண்ணீர் தான் விடுவீங்க சார். இதுவரை நான் அதை வெளியெல்லாம் ரொம்ப சொல்லலை. என் வாழ்க்கை முழுக்க அங்கே போட்டிருக்கேன். நீங்க வேணா வந்து ஊர்ல வந்து பாருங்க, கேளுங்க யாருக்கு. அப்போ ஒருத்தன் உழைச்சி வரதை நீங்க போட மாட்டீங்க. அவன் தும்முனான், கார் அவரே திறந்துட்டாரு சார், அவர் தண்ணி பாட்டில் அவரே எடுத்து குடிக்கிறாரு சார், இதெல்லாம் நியூஸ் ஆகுது. அவர் தண்ணி பாட்டில் அவர் குடிச்சிட்டாரு சார், கார் திறந்துட்டாரு சார், இதெல்லாம் நியூஸ். ஆனா இவ்வளவு உழைச்சிருக்காங்க ஒரு தனிநபர், அவனோட பிஆர் இருந்தா இவ்வளவு உழைச்சிருக்காங்கன்னு சொல்லி அதை கையில் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? உண்மையிலே தானே. எனக்கு எவ்வளவு உழைப்பு எவ்வளவு கஷ்டம் இருக்கு நினைச்சு பாருங்க. சும்மா வரும் பணம்.
தினம் தினம் ரண வேதனை, ரத்த வேதனை பண்ணி என் ஒய்ஃபு இவ்வளவு ஆப்ரேஷன் பண்ண போறேன், போகக்கூடாது. டாக்டர் வந்து ஆறு மாசம் நீ ஓய்வு எடுக்கணும், ஒரு மாசத்துக்குள்ள நான் வெளியே வந்துட்டேன். என்னால் இருக்க முடியல வீட்டுக்குள்ள. என்ன உழைச்சு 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 பழக்கப்பட்டோம். இல்லை எல்லாம் ஈஸியா நினைப்பாங்க, அவருக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு சார், அவருக்கு என்ன சார், அப்படி கிடையாது. உழைச்சிருக்கும். இந்த இடத்துக்கு வரணும்னா அது அவர் முரளி சார் சொன்ன உழைக்காம அப்படி இல்லை. எனக்கு தெரியும் தமிழ்குமரன் சார் சும்மா வந்துட முடியுமா? அவங்க அப்பா பேரை சொல்லிட்டு மட்டும் வந்துட முடியுமா? உழைக்கிறாரு. இதுல வெற்றி தோல்வி எல்லாம் நாங்களாம் ஒரு குடும்பம் தான். முரளியும் தமிழ்குமரனும் விடியல் ராஜு வனராஜா இருக்கட்டும், இங்க நிற்கிற டி டி ராஜாவா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், இங்க நிற்கிற எல்லா சகோதரர்களும் எங்களுடைய சகோதரர்கள். இந்த எலெக்ஷன் முடிஞ்சவங்க நாங்கெல்லாம் குடும்பம் தான். ஆனா பாருங்க, ஒருத்தர் வாழ்க்கைக்கு ரெண்டு பேரும் வந்திருக்காங்க பாருங்க. நான் யாராவது ஒருத்தர் தான் வருவாருன்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, அதுதான் அன்பு. முதல்ல அவங்க ரெண்டு பேருக்குமே கைத்தட்டு, இப்பவுமே வெற்றி தான். ஆனா அந்த மனம் இருக்கு பாருங்க, நம்மள உள்ள ஒருத்தர் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கான்னு சொல்லி வாழ்க்கை வந்திருக்காங்க. கடைசி ரொம்ப சலிப்பு சார் அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு தலைமை பண்புள்ள. அதே மாதிரி என் நண்பன் விடியல் ராஜ் பாவம், அவரும் உடனே எனக்காக ஹெல்ப் பண்ணி நான் வாரேன் உனக்கு உனக்குன்னா நான் எனக்கு இன்னைக்கு கேமசிக்கே வேண்டாம். அதே மாதிரி சி வி குமார் சார் நிறைய நல்ல படங்கள் எடுத்தார். அதாவது இது இது ஒரு வேலை இல்லாத பணமா அது மிரட்டல் மாதிரியே இருக்குது பேச்சுகள்லாம். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா சார்? அவங்க அப்பா பால் வாங்க கஷ்டப்பட்டிருக்காரு சார். ஒரு வீட்டை வித்துவங்க அப்படி மிரண்டு போயிட்டார் சார். முதல் படம் தோல்வி, வீட்டை வித்துருக்காங்க. அப்ப நீ பட்ட கஷ்டத்தை பற்றியும் சொல்ல மாட்டேங்கிற. எனக்கு இப்படிலாம் என் கூட வந்து உழைச்சாங்கிறத பத்தி இனிமே சொல்ல மாட்டேன். குறை சொல்றதுக்காக இல்லை, பக்குவப்படணும். உன்னை பற்றி தும்முனாங்க, அது பண்ணாங்கன்னு நாங்க நியூஸ் கொடுத்தோம் இல்லையா? நல்லதெல்லாம் உனக்கு பற்றி வந்தது இல்லையா? நீ செய்யற தவறை பற்றி வரணும். தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் சொல்லப்படுகிறது. இது வந்து அவரை குறை சொல்வதற்காக, அவருக்கு வந்துட்டாங்கிறதுக்காக இல்லை. அவர் வரட்டும், அவர் எந்த இடத்துக்கும் போட்டோம். ஆனா நாங்களும் களத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக எல்லாருக்கும் உரிமை இருக்கு. இது ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி. யார் தப்பு பண்ணாலும் தப்பு பண்றவங்க கூட வாழணுங்கிறது அவசியம் கிடையாது. அதனால யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் செய்ய முடியும். அவங்க உரிமையில தலையிட முடியாது. ஆனால் நீங்க சரியாக பயணப்படவில்லை என்றால் களத்தில் நாங்களும் இறங்கி போராடுவோம் என்றுதான் உண்மை. இதுக்கு சண்டைக்கு சச்சரவுக்காக இல்லை. எனக்கும் உரிமை இருக்கிறது. நானும் இந்த நாட்டினுடைய ஒரு பிரஜை. இந்த நாட்டில் உள்ள எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கு. எப்படி வனராஜாவுக்கு இருக்கோ அதே போல எல்லாருக்கும் இருக்கு. இங்க என் கிளாஸ்மேட்டு ஜோசப் சந்திரன் வந்திருக்கான். முதல் படம் பண்றாங்க பாந்தா பரமசிவம். ரொம்ப கஷ்டம். ஒரு பிஆர் எப்படி பண்ண முடியும்? வந்த உடனே பத்து லட்ச ரூபாய் எடுத்து போடுறான். அவன் வெளிநாட்டுல இருக்கிறான். அப்ப அவ்வளோ அவனை போய் கிண்டல் பண்ணிருக்காங்க. ஏன்னா நீ போய் இப்படி பத்து லட்ச ரூபா போயிட்டு செல்வகுமார் சினிமாக்காரனை நம்பி போடுறி அப்படின்னு இல்லை. அவன் சொல்லியிருக்கான் பாருங்க வார்த்தை. செல்வகுமாரை பற்றி எனக்கு தெரியும். நானும் அவனும் ஆறு வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்துறான், ஒரே கிளாஸ்மேட் ஒன்னா. இது எதுக்கு தெரியும்னா சொல்றான், வந்திருக்கான் மேடையில, நாங்க ரெண்டும் ஒன்னா படிச்சு வளர்ந்துருக்கோம், ஒன்னா இருந்திருக்கோம், அவனை பற்றி எனக்கு தெரியும். செல்வகுமார் தோக்க மாட்டான். அப்படி அவன் தோத்தா கூட நானும் தோத்துட்டு போறேன்டா. அப்ப அவன் லாஸ்ட் தான். ஆனா இன்னைக்கு மேடையில் வந்து இருக்கிறான், எனக்கு ஒண்ணுன்னா வந்து இருக்கிறான். அதுதான் நம்ம அவனை விட்டு கொடுக்க மாட்டோம், அவனும் இன்னும் விட்டு கொடுக்க மாட்டோம். அதே போல தான் இருக்கிறவங்க மேடையில் இருக்கிறவங்க, விடியல் ராஜா இருக்கட்டும், C V Kumar sir, Murali sir பாவம் இருக்காருல்ல, இவ்வளோ வேலை இருக்குன்னு நீங்க நினைச்சு பாருங்க. தமிழ்குமாரனுக்கு எவ்வளவு வேலை இருக்கும். ஆனாலும் அந்த வேலைகளை விட்டீங்கன்னா பெரிய ஒரு எலெக்ஷன் சந்திக்கிறாங்க. அதை விட்டுட்டுலாம் வராங்க பாருங்க. உண்மையிலே அவங்களுக்கு எனக்கு மனசார பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல தம்பி கடலூர்ல இருந்து வந்திருக்காரு. அவர் ஒரு பெரிய, எனக்கு உங்களை ஒரு ரெண்டு வார்த்தை வாழ்த்தி பேசணும்னு சொன்னாரு. கண்டிப்பா வாங்க சார். என் நண்பன் சி எம் ராஜா, முருகன் சார் அடிதடின்னு சொல்லாங்கப்பா, அவர் நல்ல படம் எடுத்திருக்காரு, நடிகன் ஒரு படம் எடுத்திருக்காரு. எப்ப பார்த்தாலும் அடிதடின்னு ஏதோ சண்டை செஞ்சிருப்பார், அவர் விடுற மாதிரி மடிதடி முருகன் சொல்லிடுறாங்க. அதே மாதிரி சி எம் ராஜாங்கிற ஒரு பொதுநலம் கருதி ஒரு நல்ல படம் எடுத்த டைரக்டர். என்னுடைய கூட இருக்கிற அன்னையிலேருந்து கலப்பை மக்கள் இயக்கத்துக்கு துணைத் தலைவர் அவர் தான். ஒரு லயன்ஸ் கிளப், பெரிய மெடிக்கல் ஸ்டோர் வச்சிருக்கிறாரு, கண்ணாடி எல்லாம் போடுவாங்க இல்லையா, ஆப்டிக்கல் கடை வச்சிருக்காரு. ஆனா இன்னைக்கு வர ஒரு பணி பாருங்க, பின்னாலதான் இருப்பார். அதுதான் அந்த பணி. நம்ம pt selvakumar அவர் வளரணும். வளர வளர ஒரு நாள் கூட பொறாமப்பட்டே கிடையாது. இப்படி எனக்கு ஒரு பத்து பேர் இருக்கிறதுனால நான் பத்திரிகை மாதிரி பாலன் பாலன் சொல்லி ஆகணும். பாலன்லாம் எத்தனை பேர் எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? இப்ப என் வளர்ச்சி எல்லா பத்திரிகைக்காரங்களும் பிடிக்குமா? என் வளர்ச்சி என் கூட இருந்தவங்களுக்கு பிடிக்காதனாலதான் யாரு இன்கம் டேக்ஸ்ல போட்டு விட்டதே என் கூட இருந்தவன். எங்க ரைடுல நான் கூட தவிச்சு சாகட்டும் அப்படின்ட்டு இதோட அவனோட சோழியை முடிச்சிடலான்ட்டு. உண்மை சார். ரைடு முடிஞ்ச பிறகு என் வீட்டுல ஒண்ணு இல்லை, புலி படம் நாளைக்கு ரிலீஸ்னா இப்ப ரைடு. இப்ப சொல்லக்கூடாது, மறைக்கணும், எதுவும் வெளியே தெரியும் அப்படிலாம் கிடையாது. என் குமரல் தெரியணும். எப்படி சார் இந்த ஒரு படத்துல நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்? கடவுளே ஒரு வழி தந்துட்டே. பத்திரிகையாளனா கஷ்டப்பட்டேன், எம்ஐடி வண்டியில போனேன், எவ்வளவு அசிங்கத்தை படுத்து ஒவ்வொரு ஆபீஸ்ல போய் விளம்பரம் கேட்க போய் நிற்பேன். இவ்வளவு அசிங்கத்தெல்லாம் தாண்டி ஒரு பெரிய படம் கிடைச்சிச்சு, இதோட நம்ம வாழ்க்கை செட்டில் ஆயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கூட இருக்க சகனி குள்ள நெறிகள் ரகம் pt selvakumar எப்படி அவருக்கு மேடம் படம் எடுத்தா, எப்படி இவ்வளவு பெரிய படம் எடுத்தான்னு போட்டு விட்டதே கூட அந்த கூட இருக்கிற ஒரு பத்து பேர் வேலை பார்க்குறவங்க. இதை நான் சொல்லலை சார். நைட் அந்த ஆட்கள்லாம் கண்ணீர் விட்டு என் வீட்டில் ஒண்ணுமே இல்லை, என் வீட்டெல்லாம் பார்த்துட்டு கண்ணீர் விட்டுட்டு டீ குடிச்சிட்டு சொல்றாங்க, கவனமா இருக்கு சார், உங்களை பத்தி போட்டு விட்டதே உங்க ஆபீஸ்ல உள்ளவங்க தான், விஜய் கூட இருக்கவங்க தான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு துரோக கும்பல் கூட தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. புள்ள நல்லபாமும் சாரப்பாமும் கருணாகரும் இருக்கிற இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் நினைச்சுட்டு நம்ம உச்ச இது உச்சம் எவருக்குமே ஒரு நிரந்தரம் கிடையாது. அது புருஸ்லியா இருக்கட்டும், அது ஜாக்கி சானா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆட்கள் அது பாகவதர், அவரை விட ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரா. தங்க தட்டுல குடிக்க தங்க டம்ளர்ல தண்ணி குடிக்கிறாரு, தங்கத்திலே வாழ்ந்தவர். அவருக்கே ஒரு நேரத்தில் பிச்சை எடுத்து தான் சாகுறாரு சார். வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நான் உச்சத்துக்கு உச்சத்துக்கு உன் கூட உனக்கு உழைச்சவங்க எத்தனை பேர் இருக்கா, ஒரு வார்த்தை என் உன் மேடையில சொல்ல முடியல. ஒரு விக்ரம் இல்லைன்னா பூய உனக்கு சொல்லணும் சார். நான் பார்த்திருக்கேன் பூய உனக்காக உன் படம் எப்படி பிரசாந்துக்கு போன படம் உனக்கு கிடைச்சிது.
அந்த ரகசியங்கள் எங்களுக்கு தெரியும், ரகசியங்களை சொல்ல முடியாது. சூப்பர் குட்ல அவர் நான் டீ குடிச்சிட்டு இருப்பேன் நைட்டுனா, நம்ம பத்திரிகையாளர் ஜெமினி சினிமாவில் இருக்கனால அண்ணனுக்கு தெரியும். நைட்டு அப்படின்னா அவர் பழமுதிர் சோலை அவர் ஆஃபீஸ்ல போய் உட்காருவேன். இந்த கதையை கேட்டதும் அப்படியே ஜர்க்காகி போய் நிற்கிறோம். எஸ்எஸ்சி உடனே அடிக்கிறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறக்கா சொல்ல, ஏதோ vijay pt Selvakumar ஏதோ அடிட்டு வந்துட்டாரு போயிட்டாரு நீங்க நினைக்க கூடாது. என்ன பாடுகள்லாம் பட்டுன்னு எனக்கு தெரியும். சந்திரசேகர் சார் சொன்னோன்னா அவர் வாராரு. அவர் சொல்றதுக்கு ஒருத்தர் வேணும் இல்ல, இந்த விஷயத்த சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா வேண்டாமா சார்? அதெல்லாம் நாங்க நூல் அவருக்கு கஷ்டப்படுற நேரத்தில் நாங்களாம் இருந்தோம். ஆனா அவர் மறந்துட்டார். ஏன்னா அவர் எங்கேயோ போயிட்டார், அது உண்மைதான். ஆனா எங்கேயோ போனாலும் எல்லாத்தையும் நன்றி மறந்தால், அதாவது யார் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மரியாதையை மறந்தால் கண்டிப்பாக இனி எங்க வந்தியோ போனியோ அதே இடத்துக்கு கீழே வர வேண்டிய இருக்கும். அது காலத்தின் கட்ட கர்மா. அது கர்மா. என் நண்பர் மோகன் பாபு சார் அவருக்கு பார்த்தேன். அவர் நான் இருபது ஏக்கர்ல ஒரு வீடு கட்டிட்டு இருக்கேன்னு சொன்னார். அந்த வீட்டை கூட நான் பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. வீடு அப்படி கட்டிட்டு இருக்காரு. அங்க உள்ளுக்குள்ளதான் போக முடியாது, பெரிய வேன் எடுத்து தான் சுத்த முடியும். ஆனால் அவ்வளவு பெரிய வீடை கட்டி முடிக்கிறாரு. அந்த வீட்டுல அவரால் இன்னைக்கு இருக்க முடியல. கேஸ் பையங்க பொண்ணுங்க எல்லாம் கேஸ் போட்டு இன்னைக்கு அந்த வீட்டுல வாழ முடியல. சரத்பாபு சார் எனக்கு நம்பர், அவர் திடீர்னு இறந்து போனார். அவர் ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு வீடு கட்டுறாரு. செதுக்கி செதுக்கி சம்பாத்தியத்தை எல்லாம் அந்த வீட்டுக்காக கட்டுறாரு. அந்த வீட்டுக்குள்ள அவர் குடி போக முடியல சார், இறந்து போயிட்டாரு சார். இதுதான் வாழ்க்கையின் நிஜம், உண்மை. இதை புரிஞ்சுக்கிடாதவங்க அங்க ஆடுறாங்க பாருங்க. நிறைய குடம் என்னங்க தழும்ப, குறை குடம் தழும்பிக்கிட்டே இருக்க முடியா? நான் அப்படி சிஎம் சார், மோதுமா சார் சும்மா இருக்காரு அவர் பக்கத்தில் பாவம். உனக்கு விட்டுட்டு இருக்கிறது பெரிய விஷயம். இன்னைக்கு சும்மா இருக்கவங்கள அவர் ஒருத்தர் பாருங்க, ஆதவ அர்ஜுனாங்கிற யார் எங்க இருந்து வந்தவன், அவங்கெல்லாம் மோதுற அளவுக்கு நீங்க மோதிப்பா முட்டிப்பா, நான் ரெடியா இருக்கிறேன். சும்மா இருக்கு விஜய் போய் முட்டிப்பாருங்கிறான். அவர் நினைச்ச ஒரு நிமிஷத்துக்குள்ள உள்ள என்ன செய்ய முடியும்னு தெரியும். நீ எந்த இடத்துல இருந்து வந்திருக்கா, நீ யாருன்னு இல்லை. நீ இதை எதுக்காக சொல்றேன்னா, எப்படிப்பட்ட திருட்டு கும்பல் உள்ள வந்திருக்குங்கிறக்காக சொல்றேன். நீ மோதிப்பாரு, இளைஞர்கள்லாம் அவன் வீட்டுக்கு வருவாங்க. அடுத்த ஆள் வந்து சொல்றான் மாணவர்கள்லாம் வருவாங்க. ஆனா பிறோட பிராடு பயில மாணவர்கள்லாம் வந்து படிக்கணும், அவன் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும். வறுமையிலே கஷ்டத்திலே விவசாய பிள்ளைங்க காலேஜ் போயிட்டு இருக்கா, நீ மாணவர்கள்லாம் அவன் வீட்டுக்கு வருவாங்களாம். மாணவருக்கு நீ என்ன செய்திருக்க அவங்க வரைக்கும்? அப்போ தவறான வழிகள், தவறான சிந்தனை, ஃபேக் ஐடி, பெரிய தவறான நியூஸ்கள். நாற்பது லட்சம் பேர் டிக்கெட் போட்டாங்களாம் வெளிநாட்டுல இருந்து இங்க வரைக்கும். நாற்பது லட்சம் பேர் எப்படி வர முடியும்? டிக்கெட் எப்படி போட முடியும்? தப்பு தப்பா நியூஸ்களை போட்டு நீ உண்மையா உள்ள ஒரு சின்ன விஷயம் சொன்னோம் சார். எதுக்குன்னா இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அப்ப இருந்ததுனால சார், கன்னியாகுமரி இது செங்கல்பட்டுல இருந்து கன்னியாகுமரி வர நம்ம பண்ண முடியும். அவ்வளவு ஆறுகளையும் சுத்தம் பண்ணுவோம் சார். அவ்வளவு குளங்களையும் இந்த கடைநடை மடைகள்லாம் ஃபுல்லாக என்எஸ்எஸ் நேஷனல் சர்வீஸ் பண்றவங்க, சமூக ஆர்வலர்கள், நம்ம தொண்டர்களை வச்சு பண்ணலாம் சார், பண்ணிடலாம். மொத்தம் பன்னிரெண்டு கோடி தான் பட்ஜெட். செயல்படுத்துவோம் சார். நீ சொன்னோம்.
எவனுக்கு அது காது கேட்க, நீ செயலே பண்ண மாட்ட. ஒரு விவசாயிகிட்ட நல்ல பேர் எடுத்துருக்க, நீராதாரத்துக்கு சார். என் தமிழினம், என்னை தேடி வந்த என் ரசிகர்கள், என் தொண்டர்கள், அவர்கள் உயிருக்கு முன்னால் என் உயிர் அது உயிரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருங்க சார், ஒரு ரூமை போட்டு அங்க இருப்போம் சார், நான் சொல்லியிருப்பேன் சார். அதுதான் நிஜம், அப்படிதான் இருக்கணும். நீங்க எங்க போனீங்கன்னே தெரியாது. ஆனா நான் அந்த தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன். ஒருத்தன் போட்டுறான், நீ கிளிப்பா அப்படின்ட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். ஒரு நீங்க அதை பார்த்துருப்பீங்க, வந்து வீடியோ தனித்தனியா போடுறாங்க இல்லையா? அதெல்லாம் இதுல எதுக்கு சொல்றேன்னா சார், செய்யாததெல்லாம் சொல்லக்கூடாது. நீ ஏதாவது செய்து காட்டு, ஒரு பத்து வாரம் வாழ வச்சு காட்டு. நான் என் கூட இருபத்தஞ்சு பேரை வாழ வச்சிருக்கேன் சார். இங்க ஒரு நூறு பேரை வாழ வச்சிருக்கோம் சார். அத்தனை பேரும் பேரோட வேணா சொல்றேன். நான் பிஆர்ஓ தான் சார், விஜய் மாதிரி பெரிய ஆள் கிடையாது. ஆனால் வாழ வைத்திருக்கிறேன். நீங்க வேணா எங்க ஊர்ல அவ்வளவு லிஸ்ட் சொல்றேன். நந்தகுமாருக்கு தெரியும், இப்ப பேசினா சிவகாக்கு தெரியும். எதையாவது ஒரு பத்து வாரம் வாழ வைங்க சார், பத்து வாரம் உயர்த்துங்க சார். இப்ப எம்ஜிஆர் ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு இப்படிதான் பிரச்சனை வந்து, எம்ஜிஆர் நீயும் ஒன்னா ரெண்டரை வயசுல அப்பன் இழந்தவன், அனாதையா வந்து நின்னவன், தெரு தெருவா அலைஞ்சவன். அனாதை மட்டும் இல்லை சார், கஞ்சிக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிச்சை எடுத்திருக்கிறாரு. ஒரு பிச்சையை படிச்சாதான் தெரியும். உழைச்சிருக்காரு சார். நாடக நடிகரா பத்து வருஷம், ஜூனியர் ஆர்டிஸ்டா, சும்மா ராமர் வேடல பிள்ளை அம்பு விடுறது அவர் அதெல்லாம் பார்த்துருக்க படங்கள்ல. எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டங்கள். எத்தனை ஒரு ஒரு வீட்டுல சமையல் பண்ண ஒரு ஆளு சொல்றாங்க, அம்மா மிஸ் இன்னைக்கு மூணு ஹோட்டல் வச்சு கொடுத்துருக்காரு சார். சமையல்காரனை கூட அவனுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை, டிரைவருக்கு என்ன தேவை, கூட இருந்த அடியாளுக்கு என்ன தேவை எனக்கு தெரியும். சத்யபாமா அவர் பேர் என்ன? ஜேபிஆர். எத்தனை காலேஜ் வச்சிருக்காங்க. அது தலைவன் கூட இருக்கவன் அழகு கடை கூட இருக்கவன் எல்லாம் துரத்தி விட்டு அவன் மேல பழிய போட்டு அசிங்கப்படுத்தி தப்பு பண்ணா கூட நல்ல தலைவன் என்ன சார் செய்வான்? அவனை மன்னித்து விடுவான் சார். மன்னித்து இப்படி பண்ணாத, இல்ல அவனை கௌரவமா வெளியே தள்ளுவான். பாருங்க, ஒரு பையன் இப்ப எதுக்காக இவ்வளவு பேசுறேன்னா, அவரு கூட பதினஞ்சு வருஷமா இருக்கிறான் சார். செல்வம்னு ஒரு பையன், நீங்க பார்த்திருப்பீங்க. உதவியாளர் கொடை பிடிக்கிறது, ஜூஸ் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, அவருக்கு ஒண்ணுன்னா போய் காலை கழுவி விடுறது, அத்தனை உதவிகளையும் செய்யற ஒரு பையன். அவரை வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை பிரச்சனை எல்லாருக்கும் வரும் சார். எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. தப்பு பண்ணாம இருக்கீங்க. நம்ம ஒன்றும் ராமரோ ஸ்ரீராமரோ காந்தியடிகளோ கிடையாது. தவறுகளை சரி பண்ணி கொடுக்கணும் சார். அதான் தலைவர். இப்ப அந்த பையன் வந்து நீங்க நடு ரோட்ல இருக்கான், வேலையை விட்டு தூக்கிட்டீங்க. அவனுக்கு ஏதாவது செய்யலாம்ல. உச்சத்துல இருக்கிறான். இங்க இருக்கியே, உச்சத்துல இருக்கீங்க. கோடிகள் பல கோடி, இருநூத்தி ஐம்பது கோடிங்க, முந்நூறு கோடிக்கிறீங்க. ஏன் அவனுக்கு ஒரு அஞ்சு பத்து லட்சம் கொடுக்கல என்ன சார் இருக்கு? அதுதானே தலைவன். உங்கள்கிட்ட இருக்கு, இல்லாம நீ கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்குறேன். அந்த பாவம் அங்கதான் வந்திருக்கான். ஆபரேஷன் பண்ணிட்டு அவனால முடியாம எவ்வளோ லெட்டர்ஸோ இதுவும் கொடுத்துருக்கான். நான் திரும்ப திரும்ப அவன்கிட்ட கேட்டப்ப அவர் உதவி கேட்டுப்பார், தரலனா வாங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய முதல் தவணையாக அந்த பையன் ஒரு அவருடைய உதவியாளர் படம் பிடிச்சு அவனுக்கு சொல்லுவோம், நீ பார்த்துருப்பீங்க யூடியூப்ல எல்லாம். அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய உதவியாக ஐம்பதாயிரத்தை இப்பொழுது கையில் கொடுக்க நான் கடமைப்பட்டிருக்கேன். கையில் கொடுக்கிறேன், உங்கள் முன்னமே கொடுக்கிறேன். எல்லாம் முன்ன தெரியணும் சார். அதுக்கப்புறம் மக்கள் முடிவு பண்ணட்டும். இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணுங்கிறக்காக தான். உதவி செய். அவன் அவமானப்பட்டு கேவலப்பட்டு இருக்கான் இன்னைக்கு. அதனாலதான் நான் அவருக்கு இந்த உதவியை இந்த மேடையில் வைத்து செய்கிறேன். அது மட்டுமல்ல,
நான் இவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, ஒரு சாதாரண ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டு. ஆனால் என்னையும் மதித்து இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்காருன்னு என் கண் கலங்குது. உண்மையிலேயே நான் அவரை இப்போ இந்த நேரத்துக்கு நான் தெய்வம் மாதிரி மதிக்கிறேன் pt selvakumar சாரை. அவர் ப தேவா படத்துலேருந்து எனக்கு அவரை தெரியும். உங்கள் ஊடகத்துக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற ப்ரொடியூசர் அனைத்து பேருக்கும் மற்றும் இருக்கிறவங்க அனைவருக்கும் என்னுடைய மீண்டும் பணிவான வணக்கத்தை செய்கிறேன். சார் எனக்கு நல்லா தெரியும், நாற்பது வருஷமாக சினிமாவில் இருக்கேன். வீட்டுக்கு ஒரு கண்ணையிலேருந்து சாரையும் எனக்கு தெரியும். இங்கே பழைய அது விஜயகாந்த் சாருடைய சுப்பையா அண்ணனுக்கும் எனக்கு நல்லாவே தெரியும். நான் இந்த அளவுக்கு துணிஞ்சு இங்கே நின்று பேசுகிறேன்னா மீடியாவுக்கு என்னை வெளியில கொண்டு வந்து வீட்டிலேயே முடங்கி இருக்காங்க செல்வம் போய் அவரை உதவி கேளுன்னு சொன்னார். எத்தனையோ முறை அவரை போய் பார்த்து கெஞ்சி நான் என் வீடு ரொம்ப கஷ்டமா இருக்குது சார். நான் இப்பவும் சொல்றேன் சார், மீடியாவில் எதுவும் பிட்டு பிட்டா போடாதீங்க. அவரை பற்றி நான் தப்பாக சொல்லலை, நீங்கள் நல்லா பாருங்க. நான் ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நான் பேசின அந்த வார்த்தைகளை பாருங்க, அதில் எதையுமே அவரை பற்றி நான் தப்பாக சொல்லலை, உண்மையைத்தான் பேசியிருக்கேன். அதை வந்து மீடியாக்காரங்க கட் பண்ணி இந்த ட்ரெய்லர் போடுற மாதிரி எட்டி உழைச்சோம் அது இப்படிலாம் அதெல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உண்மையை மட்டும் பேசுங்க. இப்போ நான் இந்த பேசுறதுக்கு காரணம் எனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணுறாங்கன்னா நான் உண்மையிலே என் குடும்பமே அவருக்கு வாழ்த்தும். pt selvakumar மீண்டும் இந்த அரசியல் நல்லா இருக்கணும், நல்லா வரணும்னு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுடைய. உண்மையிலே அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது அவர் சொல்றாரு. அவர் கூடவே இருந்து பயணித்த நான் விஜய் சாருக்கு என்ன பண்ண தேவா படத்துல வந்து நாகர்கோயிலேருந்து நான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட முப்பத்து நான் அறுபது படம் விஜய் சந்திரசேகர் சார்கிட்ட வேலை செஞ்சேன். அவங்களுக்கு என்னன்னு தெரியல, உதவி பண்ணணுன்ற அந்த எண்ணம் வராது. கோடி கோடியா இருக்கு, நம்ம கூடவே பயணிச்சிருக்கானே அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுவோம். இந்த அளவுக்கு நான் பேசணும் அவசியமே இல்லை. கோடி கோடியா கொடுத்து என்ன சார், செத்துட்ட பிறகு ஒரு ஒரு குடும்பமே ஒரு ஒருத்தர் செத்துட்ட பிறகு அவனுக்கு மாலையும் மரியாதையும் செய்யறதை விட அவன் உயிரோடு இருக்கும்போது அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணால் அவங்க குடும்பத்தை அவங்க பா பாரா பாராட்டுவாங்க. இது மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ப்ரொடியூசர்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்லவங்க, ஆனால் அவங்களால தான் நாங்கள் இன்னைக்கு ப்ரொடக்ஷன் நஷ்டம் நல்லா இருக்கோம். எனக்கு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் சார்கிட்ட வைக்கலான்னு இருக்கேன். ஏன்னா முதலமைச்சர் இந்த அளவுக்கு அவருக்கு நான் அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காருன்னா ரொம்ப மிகவும் சந்தோஷப்படுறேன். சினிமா தொழிலாளர்கள் ரொம்பவும் கீழ்மட்டமாக இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. லைட் மேனாக இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், இருபத்தி நாலு யூனியனில் கஷ்டப்படுறாங்க. ப்ரொடக்ஷன் நாங்களும் கஷ்டப்படுறோம். கண்டிப்பாக ஜெயிச்சாருன்னா ஜெயிப்பார் ஜெயிப்பார் என் நம்பிக்கை இருக்கு. முதலமைச்சர் கிட்ட போய் சொல்லி எங்களுக்கு வாழ்வாதாரம், வீடு இல்லாதவங்களுக்கு, சினிமா தொழிலாளர்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணும்னு பேசணும். இப்போ திரைப்பட இது தயாரிப்பில் இருக்கிற முரளி சாருக்கும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நான் நாற்பது ஐம்பது வருஷமா சினிமாவில் இருக்கேன். ராமநாராயணன் சார் படம்லாம் இளஞ்சோடி நிறைய படம் அவர் கம்பெனியில் நான் ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மீடியா மூலியமாக தான் நான் யாருன்றது எல்லாத்துக்கும் தெரிய வச்சது. உண்மையிலேயே நான் கோடான கோடி நன்றி சொல்கிறேன் பிடி செல்வகுமார் சாருக்கு. எனக்கு எத்தனையோ மிரட்டல்கள் வரும், எத்தனையோ வந்துச்சு, எத்தனையோ ஃபோன் வந்து அந்த பேட்டி கொடுத்த பிறகு நீ என்னை யாருன்னு வெளியில காட்டுனது. ஏன்னா சார் பொய் சொல்லிட்டு சாகிறத விட நடந்த உண்மையை சொல்லி இதுக்கே கமெண்ட் போடுறாங்க. விஜய் சாரை பற்றி நான் தப்பாக சொல்லிட்டேனோ, அது நான் அவரை பற்றி தப்பாகவே சொல்லலை. இத்தனை வருஷமா இருந்தேன், இன்றைக்கு என் குடும்பம் கஷ்டப்படுது, ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்க, கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அந்த வீடியோ பாருங்க. என்னுடைய கஷ்டத்தை போய் pt Selvakumar sir சொன்னார், தம்பி இத்தனை வருஷம் நீ கஷ்டப்பட்டிருக்க, உன்னுடைய கஷ்டத்தை போய் விஜய் சார் சொல்லுன்னாரு. என்னை பார்க்க விடாம எவ்வளோ தடுத்துட்டாங்க. இந்த அளவுக்கு நான் இன்னும் பேசுறேன்னா எவ்வளோ உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு பிடி செல்வகுமார். அதெல்லாம் நான் இதில் பார்ப்பேன் டிவியில். அப்போ இவ்வளோ உதவி பண்ணுறாரு, நம்ம அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். ஒரு துணிச்சலாக தான் சார் நான் இதில் பேசியிருக்கேன். உண்மையிலேயே அவர் மேலும் மேலும் நல்லா இருக்கணும், நல்லா வரணும். அவர் குடும்பத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார். ரொம்ப வணக்கம் சார், நன்றி சார்.
அவருக்கு அந்த உதவியை செய்தது எனக்கு ஒரு புண்ணியமாக தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு ப்ரொடக்ஷனில் இருந்த ஒரு பாவம். அவரை பற்றி ஈஸியாக நாம தூக்கி துற போட்டுடலாம், நமக்கு என்னட்டு இருக்கலாம். அப்படி கிடையாது. அவரும் வெளியே வரணும், வேலை பார்க்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல நான் நண்பர்களை பண்றேன். இதையும் பாலிடிக்ஸ் ஆகுவான், இதையும் ஒருத்தன் கமெண்ட்ல கிண்டல் பண்ணுவான். கிண்டல் பற்றி பார்க்காதீங்க. ஏன்னா கிண்டல் பண்றதுக்குன்னே நூத்தி இருபது பேரை வேலைக்கு வச்சிருக்கான். யாரு? பெரிய உத்தம புத்திரன் யாரு? ஆதவ அர்ஜுனானு ஒருத்தன். பேக் ஐடிகள் எல்லாம் அவனுக்கு தெரியும். இவங்களை வந்து மற்றவங்களை கமெண்ட் பண்றதுக்குன்னே ஆளுகள். ஒருத்தன் பேட்டி கொடுத்தாங்கன்னா உடனே அது ஒரு பொம்பளை பேட்டி கொடுத்துருக்கு, அது வைஷ்ணவினி, அந்த பிள்ளையை கமெண்ட் பண்றதுக்குன்னே நூறு பேர் வேலை பார்க்கறான். உழைச்சி பண்ணுங்க சார், நல்லவங்களை வாழ வைங்க சார். நீங்க இங்க வேணா எவ்வளவு வேணா உங்கள்கிட்ட பணம் இருக்கு, ஏமாத்தக்கு திறமை இருக்குங்கிறக்காக யாரை வேணாலும் ஏமாத்தலாம். மேல ஒருத்தங்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாதுங்கிறத மட்டும் நான் மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன்.